அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியிலிருந்து மதி பேசுகின்றேன். உங்கள் எல்லோருக்குமே அன்பு உள்ளங்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். முதல்ல இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவ்வளவு துன்பங்கள் இதுகளோடு எல்லாம் கடந்து வந்து இந்த வருடம் முடிகின்றது. நிறைய, அதாவது இலங்கையிலோ நிறைய இழப்புக்கள், இந்த வெள்ளப்பெருக்குகள் அது இதுகள் என்று வந்து கடந்து சென்று விட்டது. இந்த இனிவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லோருக்கும் நன்மையையும் கொடுக்க வேண்டும், இந்த கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த புது வருஷத்துக்கு நாங்கள் உள்ளே போக போகின்றோம். எல்லா அன்பு உள்ளங்களும் பாசிட்டிவாக எல்லாத்தையும் நினைத்து கொண்டு எல்லாத்தையும் நல்லதாக நடக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு அந்த வருடம் நன்றாக அமைய வாழ்த்துகிறேன். மற்றது நாங்களும் இந்த காணொளி, இந்த யூடியூப் ஊடாக நீங்கள் பார்க்கின்ற இந்த வருடம் தோட்டங்களுமோ ஓரளவு இந்த வருடம் கூடுதலாக உள்ளியில் தான் கூடுதலாக உள்ளி வாழை இதுகளில் கூடுதலாக ஈடுபட்டோம். அதில் நிறைய பலன்களையும் கண்டு கொண்டோம், நிறைய விஷயங்களையும் கற்றுக்கொண்டோம். அத்தோடு அடுத்த வருடத்துக்கும் அந்த ரெண்டு வாழையோ அல்லது உள்ளியை கொண்டும் இன்னும் மேற்கொண்டு சயோட்டோ என்ற பழம், ஃப்ரூட் என்று தான் சொல்லுவார்கள், அதிலே கூடுதலாக இந்த அடுத்த வருடம் அதை உருவாக்க வேண்டும். ஜெர்மனியில் கூடுதலாக எல்லா தமிழர்களும் அதை உருவாக்கணும் என்று எதிர்பார்க்கிறேன். அதோட வேறு என்ன என்று சொல்லி அதை பற்றி யோசித்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் மேற்கொண்டு இன்னும் கூடுதலான பலன்களை பெற முயற்சி செய்ய வேணும் என்று அந்த திட்டத்தில் இருக்கின்றேன். பார்ப்போம் அன்பு உள்ளங்களே. இந்த வருடம் இத்தோடு இந்த நத்தார் விழா இன்று எல்லாரும் அது ஜெர்மனியில் ஜெர்மனியர்கள் கூடுதலாக கத்தோலிக்கர் தான் என்ற காரணத்தினாலே எல்லாரும் இங்கே அந்த நத்தார் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடுவார்கள். அந்த ரீதியில் இங்கே சிறப்பாக எல்லா இடமுமே நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்களும் அதோடு ஊரோடு ஒத்துவாழ் என்று சொல்லுவார்கள் தானே, ஒத்து வாழ வேண்டும். அந்த ரீதியில் அவர்களோடு நாங்களும் ஒத்து அவர்களோடு அதை சந்தோஷமாக ஏற்று அதை கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். அத்தோடு இந்த புது வருஷம் பிறப்பதோடு ஜெர்மனியில் கம் நகரத்தில் உள்ள கம் காமாட்சி அம்பாள் ஆலயமும் அந்த கோபுரம் கட்டி, அதாவது பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் நடக்கும் அந்த ரீதியிலே அந்த அலுவலகம் நடந்து கொண்டிருக்கின்றது. அத்தோடு முன்னுக்கு கோபுர இதோட வாசல் எல்லாம் புது புதுசாக எல்லாம் கட்டி இதண்டு அந்த திறப்பு விழாவும் முதலாம் திகதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அந்த திறப்பு விழா வெகு சிறப்பாக நடக்க இருக்கின்றது. அதையும் அறிய தருகின்றேன். இப்போ இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ தான் இங்கே மைனஸ் இப்போ இன்றைக்கு அஞ்சு கிராட்டில் நிற்கிது. இந்த நத்தார் கொண்டாடுற வேளையில் ஜெர்மனியில் மைனஸில் நிற்கல எங்களுக்கு கொஞ்சம் குளிராகத்தான் இருக்கின்றது. நார்மலாகவே அந்த நத்தார் விழா எல்லாம் முடியத்தான் வருஷம் பிறக்கல சினோ கொட்டி மைனஸ் வெதருக்கெல்லாம் வந்து அப்படி ஒரு குளிரை தரும். கொஞ்சம் வேலைக்கு வந்துட்டது இங்கே. இப்போ மைனஸ் வெதர்லாம் நிற்கிது. நார்மலாக கனடா நோர்வே பக்கங்களில் தான் கூடுதலாக நேர காலத்துக்கே கிறிஸ்துமஸுக்கு முதலே அங்கே சினோ கொட்டி மைனஸ் எல்லாம் இருக்கும். நான் நினைக்கிறேன் கனடாவில் மைனஸ் இருபது கிராட்டுக்கெல்லாம் இப்போ இருக்குமென்று சொல்லி அப்படித்தான் அவர்கள் சொல்லுகிறவர்கள். நேரத்துக்கே பதினோராம் மாதம் மே குளிர் வந்துடும் என்று சொல்லுவார்கள். எங்களுக்கு இப்போ கொஞ்சம் தாமதமாக தான் அதே எங்களுக்கு திடீரென்று ப்ளஸில் நின்றுட்டு மைனஸுக்கு வரைக்குள்ள கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த நத்தார் விழா இப்படி பாருங்க, எப்படி இந்த குளிரிலும் அவர்கள் அதை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இதில் எல்லாம் எவ்வளவு வ வடிவாக தனிப்பட்ட அவரவர் வீடுகள்லேயோ இதுகள்லேயோ ஒவ்வொருத்தரும் தாங்கள் எவ்வளோ அலங்கரித்து வீதிகள் எல்லாம் இப்படி அலங்கரிக்கப்பட்டு இருக்கும். அது கிராமமாக இருக்கட்டும் நகரமாக இருக்கட்டும். நகரமண்டா இன்னும் வெகு விமரிசையாக எல்லாம் அலங்கரிச்சிருப்பார்கள். இது ஒரு கிராமப்புறத்திலேயே நிற்கின்றேன். அந்த கிராமப்புறமாக இருந்தாலும் இந்த லைட் அதுகளுக்குரிய லைட்டுகள் எல்லாம் பூட்டி உயரமாக அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ கிறிஸ்மஸ் மரம் என்று சொல்லிவினோம் எல்லாருமே வீட்டில் வாங்கி வைப்பார்கள். அதை விட இவர்கள் வீட்டுக்கு பின்னால் அந்த என்னென்னு சொல்கிறது கராஜுக்கு மேலேயே அந்த பெரிய மரத்தை வச்சு லைட் பூட்டி எல்லாம் அலங்கரித்து வச்சிருக்கிறார்கள். எல்லாருமே வெளியில் வைக்காட்டிலும் உள்ளுக்குள்ளே எல்லாருமே அந்த மரங்கள் வச்சு அதுக்கு கீழே ப்ரெசண்ட்டுகள் எல்லாம் பரிசுகளை ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கு எழுதி வச்சு அதெல்லாம் கொடுத்து பாங்க எல்லாருக்கும் கூப்பிட்டு சொந்த பந்தமாக எல்லாரும் கொண்டாடுவார்கள். பிள்ளைகள் பெற்றோர்கள் எல்லாரும் ஒன்று கூடி அதை கொடுத்து மாறி எல்லாம் வலு சந்தோஷமாக கொண்டாடுவார்கள். அத்தோட இந்த நாளுகளில் சொந்த பந்தங்கள் மாறி மாறி ஒவ்வொருத்தரை கூப்பிட்டு அவர்கள் வீடு வழியே விசேஷமாக சமைத்து சாப்பிடுவார்கள். அதுக்குமே ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருக்கும். மற்றபடி வேலை வேலை என்று ஓடுவார்கள். அரைகுறையுமே பானை கடிச்சு அப்படியானதான் சும்மா பார்வைக்கு உங்களுக்கு பெரிய வெளிநாடு அப்படி இப்படி என்று இருக்கும். ஆனால் அந்த ரீதியிலும் எல்லாரும் வேலை என்று செல்வதனால அரைகுறை சாப்பாடுகளாக தான் இருக்கும். இந்த நேரம் அளவுக்கு அதிக அதிகமாக பொருட்களையும் வாங்கி சொந்த பந்தங்கள் உறவுகளை கூப்பிட்டு உண்மையில் வடிவாக சமைத்து சேர்ந்திருந்து சாப்பிட்டு அந்த சந்தோஷத்தை அவர்கள் அதுகளை பரிமாறிக்கொள்வார்கள். அந்த நேரத்தில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றை செய்து கொண்டு போய் கூட சேர்ந்து சாப்பிடுவதும் இருக்கின்றது. ஒவ்வொரு மன்றங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு தமிழ் மன்றங்கள் கூடுற இடங்களாயும் அவர்களும் கூட ஒவ்வொரு ஃபேமிலியாக எல்லாரும் சேர்ந்து இந்த நேரங்களில் ஒவ்வொரு சாப்பாடுகளை செய்து கொண்டு போய் சாப்பிட்டு அந்த இந்த தினத்தை அதை சந்தோஷமாக அந்த குளிரிலும் அதை அந்த சந்தோஷம்தான் இந்த குளிரிலே அவர்களுக்கு கிடைக்கின்றது. உண்மையில் அது இல்லை என்று சொன்னால் அது ஒரு கடினமாக இருக்கும். அந்த நேரத்தில் உண்மையில் என்னவோ அந்த இயற்கையாகவே அந்த கிறிஸ்மஸ்ன்றதும் அந்த குளிருக்குள் வந்து அடங்கி இருக்கின்றது. அவர்கள் சந்தோஷமாக அதை வரவேற்கின்றார்கள். அதை தாராளமாக மனமாற பகிர்ந்து கொடுத்து சாப்பாடுகளோ ஏதோ பகிர்ந்தளித்து சந்தோஷமாக குடும்பத்தோடு கொண்டாடுவார்கள். இத்தோடு இந்த காணொலியை முடித்து கொள்கின்றேன். நிறைவாக அதாவது இந்த வருடம் இந்த நத்தார் கொண்டாட்டங்கள், கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களையும் எல்லாருக்கும் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் இனி வருஷம் பிறப்பதோடு அடுத்த வருட வருஷத்தோடு அடுத்த காணொலியில் நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.